அகில உலக சித்தர்களின் கூட்டமைப்பின் சார்பில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தமிழ்நாட்டு அரசியல் உலகையும் சினிமா உலகையும் சோகத்தில் ஆழ்த்திய விதமாக தேமுதிக நிறுவனரும் நடிகருமான விஜயகாந்த் உடல்நிலை காரணமாக பாதிக்கப்பட்டு காலமானார். மொத்த தமிழ்நாடும் இவரின் மரணம் காரணமாக சோகத்தில் மூழ்ந்துள்ளது. அவரது இழப்பு பேரிழப்பு. அன்னாரது ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டும். அகில உலக சித்தர்களின் கூட்டமைப்பின் சார்பில் செங்கோல் சங்கிலி பாபா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம், நான் செங்கோல் சங்கிலி சித்தர் பேசுகிறேன். ஆன்மீக சித்தர்களின் சார்பாக, அதாவது மறைந்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆன்மீகத்தின் வழியாக எல்லா சித்தர்களின் சார்பாக வடபாதி வடபாதி ஆதீனம் சித்தர், வடபாதி ஆதீனம் நிர்வாண சித்தர் பரந்தாமன் ஜி, அச்சரப்பாக்கம் சரவணன்ஜி எல்லார் சார்பாகவும் ஆன்மீக கூட்டமைப்பு சார்பாகவும் கேப்டன் விஜயகாந்த் மறைவு எல்லாருக்கும் ரொம்ப துக்கத்தை கொடுத்தது. இதற்கு எல்லா சித்தர்களும் எல்லா ஆன்மீகத்தை சார்ந்தவர்களும் எல்லார் சார்பாக நான் மன வருத்தத்தை மிகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீ கேப்டன் பல பேருக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு, ஆன்மீகத்தை சார்ந்தவர்களுக்கும் ரொம்ப செய்திருக்காரு. தவமணி அம்மையார் கூட திருவண்ணாமலை தவமணி அம்மையார் அவங்களும் போய் சந்திச்சிருக்காங்க. அவங்ககிட்ட நல்லா பேசி எவ்வளோ சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு தவமணி அம்மையார் திருவண்ணாமலையிலேருந்து அவர் போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவர்கிட்ட பேசுகிறாங்க பத்து நிமிஷம். அதே மாதிரி நம்ம விபூதி சித்தர் அருமையான மனிதர். அதே மாதிரி நிர்வாண சித்தர் பரந்தாமன்ஜி அவர்களெல்லாம் அருமையான மனிதர். வடபாதி ஆதீனம் இவங்கெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறோம். இதுக்காக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை மிகவும் மன வருத்தத்துடன் தெரிவிக்கிறோம். அச்சரப்பாக்கம் சரவணன்ஜி இன்னும் பல முக்கியமான இந்த ஆன்மீகத்தை சார்ந்தவங்க சார்பாக நான் செங்கோல் சங்கிலி பாபா, செங்கோல் சித்தர், செங்கோல் மஸ்தான் ஜி இந்த உலக சித்தர்களின் சார்பாக நாங்கள் அவரை போய் சந்திச்சிருக்கோம். நாங்கள் எல்லாருக்கும் சொல்லுவோம், அவர் எங்களுக்கு சொல்லுவார், சாமிஜி அப்படி இல்லை இல்லை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. ஏன்னா கலைத்துறையில் இருந்தாலும் சித்தர்களையும் ஆன்மீகவாதிகளையும் ரொம்ப அருமையாக வழிகொண்டு நடத்தினவர் எங்கள் கேப்டன் பிரபாகரன் சார். அவருக்காக சித்தர்களின் கூட்டமைப்பு சார் சார்பாக ரொம்ப மன வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.